ரங்கநாதபுரம் தாம்பரம் மாநகராட்சி ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினராக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் யாக்குப் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் பணிகளை சிறந்த முறையில் செய்து கொண்டு வருகின்ற இந்த சூழலில் தாம்பரம் மாநகராட்சியில் மாமன்றத்தில் ஒதுக்கப்படக்கூடிய மக்கள் தேவைக்காக தண்ணீர் தொட்டி ஒதுக்கப்பட்டது அந்த தண்ணீர் தொட்டியை அவருடைய வார்டை விட்டு மற்ற வார்டுக்கு மாற்றிவிட்டார்கள் அதேபோல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது அது இன்னும் முறைப்படுத்தி சரியான முறையில் கூட்டு குடிநீர் திட்டத்தை செயல்படுத்தாமல் இருக்கின்றது ஐம்பதாவது வார்டில் ரோடுகள் சரியில்லை ரோடுகளுக்காக பணம் ஒதுக்கிறார்கள் ஒதுக்கப்படுகிறது ஆனால் அந்த வார்டில் நிறைவேற்றப்படுவதில்லை வரக்கூடிய பதினொன்று ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக நாங்கள் தீர்மானித்துள்ளோம் சில விஷமிகள் திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் சில விஷமிகள் இங்கே இந்த வார்டில் வேலை நடைபெற விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தில் கை வைக்காதீர்கள் யாரெல்லாம் மக்களுக்கு இடையூறாக இருக்கிறார்களோ அவர்களை ஒழுங்குபடுத்தி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் இதே நிலை நீடித்தால் வருகின்ற ஜூலை பதினொன்று மிக பெரிய அளவில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவராகிய எஸ்கே ஜாயிகிருஷன் நான் இதை அறிவிப்பாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்